தீர்ப்பு வந்த மறுநொடியே பொன்முடியின் சொந்த ஊரில் நிகழ்ந்த சம்பவம். குவிக்கப்பட்ட போலீசார், அடுத்த ஆப்பு வந்தது. ponmudi குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட அடுத்த சில நிமிடங்களில் பொன்முடியின் சொந்த ஊரில் அரங்கேறிய சம்பவம் தமிழக மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய நிலையில் தற்போது திமுகவினரின் செயலால் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதால் அரசிற்கு பெரும் சிக்கல் உண்டாகியிருக்கிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ponmudi மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகிய இருவருக்கும் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தன. அதனையொட்டி ஏராளமான திமுக தொண்டர்கள் விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் அமைந்துள்ள திமுக கட்சி அலுவலகத்தில் கட்சியினர் எப்பொழுதும் போல இருந்தனர். பின்னர் தீர்ப்பளிக்கும் நேரத்தில் விழுப்புரம் நகரத்தில் பல இடங்களில் அரை மணி நேரமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பின்னர் அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பாக வழங்கினார். மேல்முறையீடு செய்வதற்காக தண்டனை 30 நாட்கள் நிறுத்தி வைக்கப்படுவதாக நீதிபதி அறிவித்தார். இதனையடுத்து திமுக அமைச்சர் பொன்முடியின் வீடு பூட்டப்பட்டுள்ளது. ஒரே ஒரு காவலர் மட்டும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். மேலும் விழுப்புரம் திமுக கட்சி அலுவலகத்தில் கட்சி தொண்டர்கள் எப்போதும் கூட்டமாகவே காணப்படுவர். ஆனால் தற்போது வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் திமுக கட்சியினர் மோடிக்கு எதிராக 75 லட்சம் கோடி ஊழல் இருப்பதாக ஆங்கிலத்தில் துண்டு பிரசுரங்கள் வெளியிடப்பட்டது. இதனால் இங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பிற்கு மோடியை பொன்முடியின் ஆதரவாளர்கள் விமர்சனம் செய்தது தற்போது விசாரணை வளையத்தில் உள்ள மற்ற திமுகவின் முக்கிய புள்ளிகளை அதிரச் செய்திருக்கிறது. ஊழல் வழக்கில் மாநில அமைச்சர் ஒருவர் பதவி இழந்த நிலையில் தற்போது திமுகவிற்கு மக்கள் மன்றத்தில் அடுத்த ஆப்பு உறுதியாகி இருப்பதாக கூறப்படுகிறது.
2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பட்ஜெட்ல பிடிஆர் பட்ஜெட் போடுறார். 10 கோடி ரூபாய் ஒதுக்குறார். எதுக்கு ஒதுக்குறாருனாங்க? வானிலை மையத்திற்கு சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு, வானிலை மையத்தை கோஆர்டினேட் பண்றதுக்கு 10 கோடி ரூபாய் பிடிஆர் அவங்க பட்ஜெட். அந்த 10 கோடி ரூபாய் எங்க போச்சுங்கண்ணே? நீங்களே 10 கோடி ரூபாய் dmk கவர்மெண்ட்ல ஒதுக்குனீங்க, சூப்பர் கம்ப்யூட்டருங்கிற வார்த்தையை பயன்படுத்தினீங்க. பிடிஆர் அவர்கள் பட்ஜெட் ஸ்பீச்ல பேசினாங்க. எனக்கு அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் எங்க போச்சு? என்ன நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்வது, இது டெல்லியில தமிழ்நாடு பவன்ல இருந்து கொடுக்க வேண்டிய பிரஸ் மீட் இல்லைங்கண்ணா. முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா திருநெல்வேலியில வந்து குற்றச்சாட்டு வைக்கணும், டெல்லியில இருந்து வைக்க கூடாது. மக்கள் கேட்கிற கேள்வி சரியா அது இருக்கட்டும், நீங்க எங்க போனீங்கன்னு தானே கேட்கறாங்க. இன்னைக்கு அண்ணா, எந்த ஒரு வானிலை மையமா இருந்தாலும் 100 வருஷத்துல இந்த மாதிரி மழை இல்லைன்னு நண்பர்கள் நீங்க சொல்றீங்க. சோ யாருமே வெதர் சிஸ்டத்தை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனா எல்லோருமே இது ரெட் அலர்ட்னு சொன்னாங்களா? 110 சென்டிமீட்டர் மழை வருதுன்னு யாருனாலையும் சொல்ல முடியாதுங்கண்ணா. அக்யூரசி யார்கிட்டயும் கிடையாது. ஆனா எல்லோருக்குமே தெரியும் கனமழை வரும். அப்படி இருந்தும் கூட முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு.